மிக விரைவில் உருவாக உள்ள மருத்துவர் ஐயா அவர்களின் வரலாற்று திரைப்படத்தை விமர்சித்த நடிகை, பாட்டாளிகள் கோபம், நடந்தது என்ன என்பதை குறித்து விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நெடுநாள் ஆசை நிறைவேறப் போகுது. தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமா எடுக்க இருக்கிறாங்க. இயக்குனர் சேரன் அவர்கள் பொற்காலம், பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிகட்டு, ஆட்டோகிராஃப் போன்ற தரமான படைப்புகளை தந்த இயக்குனர் சேரன் இந்த திரைப்படத்தை இயக்க இருக்கிறார். சரத்குமார் நடிக்கப் போகின்றார் என்று சொல்லப்பட்டாலும் இன்னும் இறுதி செய்யப்படலை. இப்படியான சூழ்நிலை அதை குறித்துத்தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்கள் முழுக்க பேச்சு. பலதரப்பட்ட தமிழர்களும் மருத்துவர் ஐயா அவருடைய அரை நூற்றாண்டு கால போராட்ட வாழ்க்கையை திரையில பார்ப்பதற்கு ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தை எடுக்கிறதுக்கு பல இயக்குநர்களும் முயற்சித்தாங்க, பல இயக்குநர்களும் ஆசைப்பட்டாங்க. அப்படியான ஒரு இயக்குனர் தான் வெங்காய திரைப்படத்தின் இயக்குனர் சங்ககிரியை சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள். அவர் மருத்துவர் ஐயா அவருடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக கடந்த மூன்று ஆண்டுகளாக முயற்சித்து அதற்கான பணியை தொடங்கி இருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களோடு உரையாடி இருக்கிறாரு. இந்த செய்தியெல்லாம் அவருடைய முகநூல் பக்கத்துல அவர் பதிவிட்டிருக்கிறார். நான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வரலாற்று ஆவணப்படத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். இதை குறித்து மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுக்க அத்தனை பேர்கிட்டையும் பயணம் மேற்கொண்டு அதை குறித்தான நினைவுகளை பகிர்ந்துகிட்டேன். அவர்களுடைய இருந்த நினைவுகளை சேகரித்துக்கிட்டேன். மருத்துவர் ஐயா அவர்கள்ட்டையும் இது குறித்தெல்லாம் நான் பேசியிருந்தேன். ஆனாலும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்படல. இருந்தாலும் அந்த படைப்பிற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமூக நீதி போராளியின் வரலாறு இந்த மண்ணில் ஆவணமாக்கப்பட இருக்கின்றது என்று அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். அதுல பலரும் ஆதரவு தெரிவித்து மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இயக்குனரும் அதற்காக காத்திருக்கக்கூடியவராக, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அந்த இயக்குனர் அப்படியான வாய்ப்பு நம்ம விட்டு போயிருந்தாலும் ஒரு இயக்குனர் வேற ஒரு இயக்குனரை எடுத்தாலும் மருத்துவர் ஐயா அவருடைய வரலாற்றை திரையில் பார்ப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. எல்லோரும் அதை வரவேற்கிறாங்க, உளமகிழ்றாங்க. ஆனால் ரோஹிணி மொலிட்டி யாருன்னு தெரியலீங்களா? எனக்கும் தெரியல. அப்படி பேரு கேட்ட உடனே அந்த மொலிட்டின்ற வார்த்தை வந்து தெலுங்கு ரெட்டியார் சமுதாயத்தில் ஒரு பிரிவாட்டிருக்கு. அப்படி ரோஹிணி மொலிட்டி என்று ஃபேஸ்புக் பக்கத்துல வந்த ஒரு பெண்மணி, உங்களுடைய வெங்காயம் படத்தை நான் உச்சி முகந்து பாராட்டினேன், அந்த படம் வெளியே வர்றதுக்கு நான் உறுதுணையா இருந்தேன், ஆனா இப்ப நான் அந்த நேரத்தை விரயமாக்கிட்டனோ என்று தோண வைக்குது. இது மருத்துவர் ஐயாவுடைய படத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு இவர் சொன்னது அவர்களுக்கு அப்படி தோண வைக்குதான். யாரா இந்த ரோஹிணி மொலிட்டி? ஏதோ வட இந்தியாவை சேர்ந்த ஒரு தெலுங்கு தெலுங்கு பகுதியை சேர்ந்தவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி தெரியாம இருந்திருக்கோ, அதனால அப்படி விமர்சிக்கிறாங்கன்னு போய் பார்த்தா ரகுவரனுடைய மனைவி நடிகை ரோஹிணி, அதே நடிகை ரோஹிணி.
இது எவ்வளவு பெரிய வன்மத்தை அந்த நடிகை கக்கியிருக்கிறாங்க. இந்த மண்ணுல மக்களுக்காக ஒரு போராடிய பெரும் தலைவர், சமூக நீதிக்காக பாடுபட்ட ஒரு பெரும் தலைவர், அந்த தலைவருடைய படைப்பு வரணும்னு அத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருக்கா. இந்த அம்மா யாரையோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக இப்படியான பேசுறாங்க. இது எவ்வளவு பெரிய வன்மத்தின் உச்சம். இவங்க இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட திராவிட முகமா அப்படியே திராவிட முகமும் கம்யூனிஸ்ட முகமும் கலந்த மாதிரி காமிச்சுப்பாங்க. ஒரு செயற்பாட்டாளர், சமூக செயற்பாட்டாளர் மாதிரி காமிச்சுப்பாங்க. என்ன சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒரு ஒரு பெருமகனாருடைய படைப்பு, அவரை பற்றிய படைப்பு வெளிவரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன சமூக செயற்பாட்டாளர்? எனக்கு புரியலையே. சரி, நீ பெரியார உள்வாங்கிற, தமிழரா எவனும் ஜாதி போடக்கூடாது, தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்த நீ மட்டும் சாதி பின்னாடி போட்டுக்கலாமா? அது மட்டும் சாதி பற்று உங்களுக்கு மட்டும் அந்த பற்று இருக்கலாமா? இது என்ன, அப்படியா நீ பெரியாரை பின்பற்ற, நீ பெரியாரை பின்பற்றி தமிழ்நாட்டில் அத்தனை பேருடைய பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதி பேரை அழித்தார்னு சொல்றியே, ஏன் உன் பேர் சாதி பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேரை அழிக்கல? ஏன்னா கம்யூனிச சித்தாந்தம் தான். காரல் மார்க்ஸை கொள்கை ஆசானாக கொண்டு உழைக்கும் வர்க்கத்தினருக்காக பாட்டாளி என்று தன் கட்சிக்காக பெயர் வச்ச பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவிய போராளி மருத்துவர் ஐயா அவர்களை உன்னால ஏத்துக்க முடியலன்னா நீ என்ன கம்யூனிசவாதி? தோ இன்னைக்கு என்எல்சில அவ்வளவு பிரச்சனை நடக்குது, அதுக்காக போராடுறவரு மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். செய்யாறுல அவ்வளவு பிரச்சனை நடக்குது, அதுக்காக போராடக்கூடிய மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அதான் ஏத்துக்க முடியலன்னா நீ என்ன கம்யூனிச சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட? யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இப்படி வாந்தி எடுத்துட்டு வன்மத்தை கேட்கக்கூடிய இந்த மாதிரியான நடிகைகள் எல்லாம் கொஞ்சம் படிக்கணும். சொல்லுவீங்கல்ல, நீங்களாம் என்னன்னா பின்னாடி அப்படியே யாராவது வந்தாங்கன்னா அலங்காரத்துக்கு புத்தகங்களை குவிச்சு வச்சுக்கிறது கிடையாது. உங்களுக்கு முதல்ல தமிழ் தெரியுமானு தெரியல, இன்னமும் சாதி மீதான பற்றோடு பயணிக்கக்கூடிய நீங்க தமிழ்நாட்டுல எவனும் சாதி வேற போட்டுக்க கூடாதுன்னு சொல்றீங்கன்னா அதுலயே எவ்வளவு வன்மம் தெரியுது, எவ்வளவு கீழ்த்தரமான பதிவு அந்த பதிவு. ஏன்னா அந்த பதிவு, அந்த படம் வெளியே வந்தா பல உண்மையை உடைத்து விடுமோ என்கின்ற அச்சம் தான் இந்த நடிகைக்கு எழுந்திருக்கு. இத்தனை நாட்களாக இது திராவிட மன்னனை ஏமாத்தி தெலுங்குல இருந்து, தெலுங்கு தேசத்துல இருந்தோம், கன்னட தேசத்துல இருந்தோம், மலையாள தேசத்துல இருந்தும் வந்து குவிஞ்சு தமிழர்களை அப்புறப்படுத்தணுமே, அது இனிமேட்டு நடக்காம போயிடுமோ என்கின்ற அச்சம் தான் உங்களுக்கு வருது. ஆனா உங்களுக்கு அந்த அச்சம் தேவையில்லை. தமிழ போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தெல்ல தெளிவாக ஒன்று சொல்லி இருக்கிறார், தமிழர் இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று ஆசைப்பட்டோமே தவிர எவருக்கும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த நாங்கள் ஆசைப்படவில்லை என்று. அனைவரும் ஆளட்டும், தமிழன் ஆளட்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்பேற்பட்ட ஒரு பெருமகனாருடைய பற்றிய படைப்பையே நீ விமர்சிக்கிற அப்படின்னா உனக்குள்ளாக எவ்வளவு வன்மத்தை புதைத்து வைத்திருக்கிற, அதுல இருந்து நீ விடுதலை வாங்கி வா. அத இப்பேற்பட்ட உங்கூடலாம் நட்புல இருந்தாருன்றத அவர் தான் வெக்கி தலை குனியணும். நீ காலத்தை விரயம் பண்ணல, நீ காலத்தை விரயம் பண்ணல, அந்த இயக்குனர் தான் காலத்தை விரயம் பண்ணிட்டார். நீ காலத்தை விரயம் பண்ணல, உன்னெல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இந்த தமிழ் சமூகம் தான் காலத்தை விரயம் பண்ணிடுச்சு.